என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு ராசி லக்னம் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு. இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு ஆன்மீகம் என்பது இவர்கள் அமைதியாக இருந்தாலும் இவர்களுடைய முன்னோர்களுடைய ஆசியும் இவர்களுடைய ஆன்மாவும் எப்பொழுதுமே தெய்வத்தின் பார்வையிலேயே தான் இருக்கும். இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது சிறிது தாமதமாகத்தான் கிடைக்கும். இருப்பினும் இவர்களுக்கு ஆண் வாரிசு என்பது கட்டாயம் உண்டு. இவர்களுக்கு எப்பொழுதுமே மன ரீதியான ஒரு இவர்கள் நேசிக்க அளவிற்கு ஒரு நபர் இருப்பார். அந்த நபர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இவர் ஒன்று தெய்வத்தின் மேல் ஒரு அதிக பற்று இருக்கலாம், அல்லது ஒரு நெருங்கிய நண்பர்கள் மூலம் அதிக பற்று இருக்கலாம். ஆனால் இவருடைய மனதில் அந்த நபரை ஒரு தெய்வத்திற்கு சமமாக வைத்திருப்பார்கள். இவர்கள் பெருமைப்படும் அளவிற்கு இவர்கள் அந்த நபரை வைத்திருப்பார்கள். இவர்களுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே வலிமையாக இருக்கும். யார் எப்படி என்று எல்லாம் யோசிக்க மாட்டார்கள். இவர்களுக்கு அந்த விஷயம் நல்லதாக பட்டால் நிச்சயம் அதில் ஜெயிக்காமல் விடமாட்டார். பெரும்பாலான தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு திருமணம் வாழ்க்கை என்பது சிறிது மாறுபட்டு அமைப்பு ஏற்படும். அப்படியும் இவர்கள் இரண்டு தார அமைப்பும் உண்டு. இவர்களுடைய அப்பா என்பது மிக ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக தன்மை உள்ள ஒரு நபராக இருப்பார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.